ஆக்சுவலாக பி சிஸ்டர் ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, அதை நான் பின் பண்ணியிருக்கேன். அதை படிச்சிங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் புரியும் புரியும் மெயினாக புரியும். சொல்ல வர்றது நான் சொல்ல வர்றது என்னன்றது பி சிஸ்டர் வந்து ஒரே இதில் சொல்லிட்டாங்க. என் நலனில் அக்கறை இருக்கிறவங்க யாரும் நான் செய்கிற காரியங்களுக்கு மறுப்பு சொல்ல மாட்டீங்கன்னு நம்புகிறேன். அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தை போதும். நான் உங்களை பற்றி இந்த விஷயத்த விஷயத்துல நான் நாங்கள் ஏன் இவ்வளோ மும்முரமாக இறங்கியிருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வார்த்தை போதும். நாளைக்கு வேற எதனா அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் ஏன் இதுவா இல்லை, உஷாரா இல்லை, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தெரியாது. ஏன்னா யூடியூப்ல எதிர்க்கிற எதிரிகள் அவங்க என்ன பண்றாங்கன்றத லைவ்ல இன்டைரக்டாக இன்டைரக்டாவது எங்களுக்கு லிங்க் இன்ட்டு கொடுத்துருவாங்க, நாங்கள் இதை செஞ்சிருக்கோம் அதை செஞ்சிருக்கோம்னு. ஆனால் யூடியூப்லேயே இல்லாத சில அண்டர் கிரவுண்ட் எதிரிகள் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த அவங்க பண்ண விஷயம் மட்டும் ஒரு பிசுறளவு நடந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு பத்து வருஷத்துக்கு நாங்கள் இந்த வெளியே சுதந்திரமா நாங்கள் நடமாட முடியாது. இதை விட எதனா ஓப்பனா சொல்லணுமா? இதை விட ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா சொல்றதுக்கு நான் ரெடி. ஆனா அது அதன் மூலம் அதனால வர சீக்வன்சஸையும் நான் ஃபேஸ் பண்றேன். என்னால சமாளிக்க முடியல நீங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாம். ஏன்டா லைவ் போட்டோன்னு இருக்கு இப்போ எனக்கு. இதுக்கு எதிரிங்க கூடயே போய் மோதிக்கலாம் போலக்குதுன்ற மாதிரி எனக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் ஆகுது. புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க, நானும் மூணு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. நான் என்னமோ அவரை வந்து அண்ணான்னு கூப்பிட்டு எஸ்எஸ்ஜியில் உறவாடி எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், நீங்க திரும்ப அனுப்புங்க, நான் நீங்க எனக்கு கடாய் அனுப்புங்க, புடவை அனுப்புங்க, நான் என்னமோ சொன்ன மாதிரியும் ஆஹ் வந்து நான் என்னமோ எல்லாத்தையும் மன்னிச்ச மாதிரியும் எதுவுமே நடக்கல. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன உங்களுக்கு தெரிஞ்சு பாதி விஷயம், தெரியாத மீதி விஷயம் நிறைய பேரோட அண்டர் கிரவுண்ட்ல சேர்ந்து மெடல் பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்கா. அது எங்களுக்கு வேணும், அந்த எவிடன்ஸ் வேணும், அந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா இப்போ இந்த விஷயத்த நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். யாருமே இல்லை இல்லை ஹரி, யாரும் இங்க நம்பல. அந்த ஒரு எவிடன்ஸ்லாம் எங்களுக்கு வேணும், ஒரு சில எவிடன்ஸ்லாம் எங்களுக்கு வேணுன்றதுனால தான் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன். யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. என்னை என்னத்தான் பண்ண சொல்றீங்க? என் வாழ்நாள்ல என்ன முடிவு தெரியுமா? இந்த ஆளை வந்து திரும்ப சேர்க்கவே கூடாது, சாகிற இந்த ஆள் சாகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான். இந்த ஹரின்ற நபர் வந்து செத்து போனோம். ஏன்னா நான் அண்ணனா நினைச்சேன், ஒரு கூட பிறந்த அண்ணனா நான் மதிச்சேன். என்னோட அண்ணன் தங்கச்சி உறவை கேவலம் ஒரு பொம்பளை சுகத்துக்காக தங்கச்சின்னு கூப்பிட்டவளை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறாரு, இந்த ஆள் செத்து போகணும்னு நான் நினைச்சேன். ஆனா நானே இப்ப இந்த டைம்ல வரட்டும் கொஞ்ச நாள், அதுவும் நான் ரொம்ப நாளா நான் சொல்லலை, ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, இந்த ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வந்து இது பண்ணிக்கிறேன். இந்த ஒரு வாரத்துக்கு வந்து இந்த ஒரு வாரத்துல நான் என்னென்ன எனக்கு தேவையோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிக்கிறேன். அதே நேரம் மக்களுக்கும் சில விஷயங்களை மென்டலை பத்தி சொல்லிடலாம். ஏன்னா மென்டலை யாருன்னு தெரியாம சில சில நிறைய பேர் உதவி செய்யறாங்க. அதெல்லாம் வந்து மக்கள் முன்னாடி சொல்லிட்டோம்னா ஓரளவுக்கு புரிஞ்சவங்க விலகி போக. ஏன்னா நிறைய எல்லாம் நான் பகைச்சிக்கிட்டு இந்த இவர் வந்து எனக்கு அப்படி உங்களை தாண்டி இவர் ஒண்ணும் எனக்கு நல்லது நன்மை நினைக்க போறது கிடையாது. எனக்கு தேவை என் எதிராளி, எனக்கு பின்னாடி உள்ள எதிராளி, என் கண்ணுக்கு தெரியாத எதிராளி, என்னுடைய என் கண்ணுக்கே தெரியாத எதிராளி எனக்கு என்னென்ன பண்றான்றத நான் இவரை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். இவருக்கும் உயிர் போகிற அளவுக்கு அங்க பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ இவருக்கு இது பண்ணியிருந்தா இப்ப நம்மளை கூப்பிட்டு இந்த பிரச்சனை விஷயம் அவ்வளோ சீரியஸா போகுது. இந்த விஷயம் வந்து யூடியூப்பை தாண்டி ஸ்டேஷனுக்கு போய் இப்ப ஜ கோர்ட்டுக்கு போற அளவுக்கு விஷயம் சீரியஸா போகுது. சரிங்களா? இப்ப இதை நானும் சித்ராக்காவும் நின்று இதை சமாளிக்கல அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஆஹ் யோ ரெட்ட துரோகின்னு சொன்னது நானா சொன்னேன்? சித்ராக்கா தான் சொன்னாங்க. இந்த விஷயத்துக்கா சொன்னாங்க? கை தவறுதலா பண்ணிட்டீங்களா? பேசி முடிச்சிடுறேன். நாளையில இருந்து நீங்க சொன்னா இந்த விஷயம் தொடரும். சொல்லலைன்னா நாங்க அப்ப இவ்வளவு நாளா பர்சனலா தானே லீகல் ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்க அதை பர்சனலாவே பாத்துக்கிறோம். நாங்க லைவுக்கு கொண்டு வரல. எப்பவும் போல நீங்க வாங்க, ஜாலியா பேசுங்க, நானும் ஜாலியா பேசுறேன். நம்ம இந்த விஷயத்தை அப்படியே முடிச்சுக்கலாம். அந்த கதையை வரைக்குமாவது சொல்லட்டும். அவ அது கூட இல்லைன்னு தானே சொல்லி மறுத்துக்கிட்டு இருக்கா. சில லீகல் ஆக்ட் இப்போ ஒருத்தர் பேர் ஒருத்தர் சாரோட பேர் போட்டாங்க பூபாலன்னு. அது யாருன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? ஒருத்தர் கூட கேட்டீங்க, ஆஹ் பூபாலன் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்க. ஆனா அது யாருன்னு யாருக்காவது தெரியுமா? தேர தெரியாது. அப்ப அது அதை ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இங்க உங்களுக்கே தெரியாத ஒரு பேரு, எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்ச பேரு. இந்த பேரு மென்டலுக்கு மெயினா தெரியும். ஏன்னா மென்டல் போன வாரம் அவர் மேலதான் ஒரு சில அலிகேஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. அந்த விஷயம்லாம் இப்போ இவர் இப்போ எங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு, இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கிறாரு. என்ன மென்டலு சிஐடியா நீ? சிபிசிஐடி அளவுக்கு யோசிச்சுக்கிற. பண்ணு பண்ணு, நீ அதை பண்ணணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பண்ணு.